குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ச்சனா என்னோட இருக்கிறது வந்து சொல்லுங்க சாரங்கன் ஐபிசி நிலவரம் ப்ரொடியூசர் சாரங்கன் ஐபிசி நிலவரம் ப்ரொடியூசர் நாங்கள் இப்போ ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செய்ய போகிறோம் இது இதை வந்து நீங்கள் எந்த எங்கெங்க பார்க்கலாம் நாளைக்கு ஐபிசி தமிழ் ஐபிசி தமிழ் யூடியூப் டிவி யூடியூப்ல மற்றது வந்து இன்னொரு நியூஸ் ஒன்று போய் கொண்டிருக்கிறது வந்து நாளைக்கு என்ன கைது செய்ய போகிறார்களாம் என்று சொல்லி ஒரு இது ஒன்று போகிறது இன்றைக்கு காலை எட்டு மணிக்கு வந்து நான் ஒன்பது மணிக்கு வந்து சாவச்சேரி மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போனான் எனக்கு எதிராக மூன்று வழக்குகள் போடப்பட்டிருந்த துண்டுகள் தந்தது ஆனால் அங்கே பார்த்தபோது ஐந்து வழக்குகள் இருந்தது அங்கே எனது நியாயத்தை மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களுக்கு வந்து சொன்னேன் அதன் பிறகு எனக்கு மூன்று வழக்குகளுக்கு வந்து சரிற்பனை எழுபத்தை அடிப்படையில் சரிற்பனை வழங்கப்பட்டது அது தவிர இன்னொன்று ரெண்டு வழக்குகள் மொத்தமாக ஐந்து வழக்குகள் செய்யப்பட்டது அதற்குரிய தவணை ஏழாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி போடப்பட்டுள்ளது அது முப்பதாம் தேதி அல்ல மாற சொல்லிவிட்டேன் ஏழாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அது தவிரவும் நாளை இந்த பிரச்சனை காரணமாக போடப்பட்ட படக்கல் சாரணமாக நாளை போலீசாரில் வந்து வாக்கு மூலம் சொல்ல கொடுக்கும் வாரியம் அது தவிர சாவச்சேரி வைத்தியசாலையில் எம்எஸ் ஆக வேலை செய்ய போய் அங்கே குழப்பக்கூடாது கூடாது என்கிற கட்டளை எனக்கு மதிப்புக்குரிய நீதிபதியால் செய்யப்படுது நான் அப்படி செய்யவும் இல்லை இப்பழையான விஷயம் சொல்லப்பட்டுள்ளது அதனால் நான் சாவச்சேரி வைத்தியசாலையில் அப்படி குழப்புவதாக இருந்தால் இப்படி மூன்று நாட்களில் நான் அதாவது வந்து என்ன சொல்கிறது ஒருத்தரும் இல்லாத நேரம் நான் பார்த்துருக்க மாட்டேன் நான் எனக்கு வைத்தியர்களையும் சரியான விருப்பம் இருக்கிறது என்னை பற்றி பிள்ளையான விஷயங்கள் சில ஊடகங்கள் வந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள் சில ஊடகங்கள் வந்து என்னுடைய முதலாவது இன்டர்வியூ என்னை ட்ரெக் பண்ணியிருக்கிறார்கள் அதால் வந்து அந்த அது வந்து ஒரு பொய்யானவதி நாளை நாளைக்கு கைது செய்ய சொன்னால் உடனே இன்றைக்கு கைது செய்திருப்பார்கள் கைது செய்யப்பட்டு சரிட பிணையில் தான் விடுவிக்கப்பட்டேன் அதுக்குரிய தவணை ஏழாம் ஏழாம் மாதம் முப்பத்தொராம் தேதி மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களால் தரப்பட்டுள்ளது என்னை கைது செய்யப் போகிறார்கள் நாளைக்கு அனுப்புகிற வதந்திகளை வந்து நீங்கள் நம்ப வேண்டாம் அதுவர்கள் திட்டமிட்டு பரப்புவதால் மக்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்புகிறார்கள் அப்படியான இதுகளை நம்ப வேண்டாம் மற்றது என்னுடைய இது வந்து அதாவது கோட் செலவுக்கு என்னுடைய காசிற்கு அதனால் என்னுடைய காரை வித்து தான் அந்த கோர்ஸை பார்க்க போகிறேன் அது சம்பந்தமான போட்ட நான் போட்ட போஸ்ட்டுக்கும் ஒன்று ரெண்டு பேர் கொமெண்ட் பண்ணியிருக்கணும் அது நான் போட்டது காரணம் என்னுடைய கோர்ட் கேஸ்களுக்கு பே பே பண்ணுறதுக்கு வந்து என்னுடைய உண்மையாகவே காசு இருக்கவில்லை மூவாயிரத்து ரூபா ஆசை தான் போக்கெட்டில் இருந்தது அதான் உண்மை நீங்கள் பி ஓசி மேனேஜர்டையும் அடித்து கேட்கலாம் என்கிற கவுண்டில் உலக காசு இருக்காண்டு அல்லது எங்கள் எண்பத்தாறு பதினெட்டு சைபர் தொண்ணூற்றி தொன்னிட்டி என்னுடைய ஐடென்டி கார்ட்டில் யாராவது மேனேஜரில் இருந்தால் க்ரீப்பை எடுத்து பார்க்கலாம் எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா லோன் தான் இருக்கிறது நான் போய் சொல்லவில்லை ஆகவே இந்த வீடியோவை உங்களுக்கு நான் சொல்கிறது பொதுமக்கள் வந்து இப்படி நட ஊடகங்கள் பர அனுப்புகின்ற பிழையான வதந்திகள் நாளை கைது செய்யப்படுகிறார் போன்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் நாங்கள் இப்போது ஐபிசி தமிழில் இருக்கிறோம் ஒரு ப்ரோக்ராம் செய்வதற்காக தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா